Hi guys, welcome to Kavin Rabbit Farm. நம்ம ஃபார்முக்கு 5 குட்டி இன்றைக்கி வந்திருக்கு. அது நம்ம கிரே டச் போட்டிருக்கு. இதை வாங்கின்னு வந்து கரெக்டாக இப்போது 13 நாள் ஆகுது. 13 நாளில் இது ஆல்ரெடி சனியாக இருந்து இப்போது குட்டி போட்டிருக்கு. நம்ம ஃபார்முக்கு மொத்தம் 5 குட்டி போட்டிருக்கு. அதில் 5ல் 3 ஒயிட்டாக இருக்குது, மீதி 2 வந்து பிளாக் டச்சாக வரும்னு நினைக்கிறேன். பிளாக்கும் ப்ளஸ் ஒயிட்டும் வந்து கலந்து இருக்குது. நல்லா 5மே நல்லா ஹெல்த்தியாக குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்றைக்கி காலையில் தான் அது மிஸ்டெலாம் ஃபார்ம் பண்ணி இருந்துச்சு. நான் அதுக்கப்புறம் தான் நான் அந்த ப்ரீட் பாக்ஸே வச்சேன். கரெக்டாக அது ப்ரீட் பாக்ஸ்லேயே கரெக்டாக அது குட்டி போட்டுச்சு. பரவாயில்ல, இதுவும் நல்லா பால் கொடுக்குது. பால் கொடுத்து நல்லா கேர் பண்ணி பார்த்துக்குது. பார்ப்போம், நாளைக்கு நாளான்னைக்கு பார்த்தா தான் நம்மளுக்கு அது கரெக்டாக பால் கொடுக்குதா இல்லையான்னு நம்மளுக்கு தெரிய வரும். ஏன்னா குட்டி போட்ட உடனே எல்லா முயலுமே கொடுத்துது பால், ஆல்மோஸ்ட் எல்லா முயலுமே கொடுத்துது. அந்த 2 நாள் கழித்து தான் அது நம்ம ஃபாலோ பண்ணோம். 2 நாளில் கொடுக்குதா இல்லையான்றதை பொறுத்து தான் அது குட்டி வளர்க்குமா வளர்க்காதான்னு தெரிஞ்சுக்க முடியும். குட்டி போடுறப்ப எல்லா முயலுமே பால் கொடுக்குதுங்க, பால் கொடுக்காத முயல் கூட கொடுக்குதுங்க. ஆனால் அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சா தான் அதை பற்றி தெரியும். Thank you for வாட்சிங்.